வா மச்சான், உள்ள வா. வா, வந்து உட்காரு வா. வீடு எப்படி மச்சான் இருக்கு?
ஏய், வீடு சூப்பரா இருக்கு மச்சான்.
இரு, என் பொண்டாட்டி கூப்பிடுறேன். காயத்ரி, ஏய் பாப்பு, இவன் தான் என் ஃப்ரெண்ட் ராஜா.
Hi sister.
இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் ராஜாவுக்கு லஞ்சு. லஞ்சு சமைக்கிறப்போ அவனுக்கு சேர்த்து சமைச்சிடு.
என்னது, நான் சமைக்கணுமா? இதுக்கா எங்க வீட்டுல உனக்கு கட்டி கொடுத்துருக்காங்க? ஆமா, காலையில இருந்து நீ எங்க போன? கிச்சன்ல பாத்திரம் அப்படியே இருக்கு, வீடு கூட்டாம இருக்கு, இன்னும் துணியும் துவைக்கல. 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ உன் ஃப்ரெண்டு கூட்டு வந்துட்டு என்ன சமைங்கிற? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. இப்ப வருவ அப்ப வருவேன்னு பார்த்து பசி எடுத்து இப்பதான் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். உனக்கு வேணும்னா நீ போய் சமைச்சு சாப்பிடு.
ஏம்மா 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 இருமா, அடுத்த மாசம் இவன் கல்யாணம் பண்றான்னா அதுக்காக தான் டெமோ காட்டுறதுக்கு கூட்டு வந்தேன். என்னடா கல்யாணம் பண்ண போறியா?
மச்சான், நீ வெறும் ஃப்ரெண்டு இல்லடா, கடவுள்டா. என் கண்ணை திறந்து வச்சுட்ட மச்சான். கல்யாணமே பண்ண மாட்டேன் மச்சான். கல்யாணத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு இப்ப எங்க அறிவு கண்ணை திறந்துட்ட மச்சான். ஏம்மா வரமா, போயிட்டு வரமா மச்சான்.
போடா, போய் பொழைக்கிற வழியே பாடுறா.
போயிட்டு வரமா.
சிங்கிளா சிறகடிச்சு பறங்கடானா கல்யாணம் பண்றான் அது பண்றேன்ட்டு சொன்னா எவன்டா கேக்குறீங்க கிறுக்கு பயல்களா.
போங்கடா போங்கடா டேய், போய் பொழப்ப பாருடா டேய். என்ன கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு புதகுழியில் விழுக ஆரம்பிக்காதீங்க. போங்க போங்க, பொழப்ப பாரு.